திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்று மனையுள் இருந்தவர் மாதவர் என்ற திருமந்திர பாடலை சிந்திப்போம். இந்த பாடல் திருமந்திரத்தின் பாயிர பகுதியில் அமைந்துள்ளது. இனி பாடலை பார்ப்போம். மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே. இந்த பாடலின் கருத்தை மிக ஊன்றி கவனிக்கணும். மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர் அப்படின்னா, வீட்டிலே இல்லற வாழ்க்கையிலே இருக்கிறவங்களும் கூட மாபெரும் தவத்தை செய்தவர்களுக்கு நிகராவர். எப்படின்னா, நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர் அப்படின்னு சொல்றார். கடவுள் சிந்தனையை மனதில் கொண்டு அவரது அருளை கருத்தில் கொண்டு பிற உயிர்களை நேசித்து வாழ்ந்தோம்னா, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தினோம்னா நாமும் மாதவத்தை செய்தவருக்கு ஒப்பாவோம். இந்த கருத்து மிகவும் சிந்தனைக்குரியது. திருமந்திரமானது பல நுட்பமான கருத்துக்களை நமக்கு விளக்கமாக சொல்லக்கூடிய ஒரு தத்துவ நூலாகும். நமது வேத ஆகமங்களின் சாரமாக சிவபெருமானுடைய கிருபையினால திருமூலர் இந்த நூலை இயற்றினார். திருமந்திரத்தை படிக்கிறவங்களும் கேட்குறவங்களும் வாழ்க்கையில் நல்ல நிலைமை அடைவாங்க. அவங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கூடியிருக்கும். இன்னைக்கு இந்த பாடல் மூலிமா நமக்கு தெரியக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து, நாம் வீட்டில் அன்றாட வேலைகளை செய்துட்டு இருந்தாலும் கடவுளை மனதார நினச்சி பிற உயிர்களிடத்துல அன்போடு நடந்துக்கிட்டோம்னா மாபெரும் தவத்தை செய்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் என்றென்றும் மகிழ்ச்சியோடே வாழ்வோம். மேலும் இந்த பாடலின் அடுத்த பகுதியில் பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கு இல்லை நின் இன்பம் தானே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பனை மரத்தில் கூடு கட்டி பல நாள் வாழக்கூடிய பருந்தானாலும் அந்த பனை மரத்தினுடைய பழத்தினுடைய சுவையை அந்த பருந்து ஒரு நாளும் சுவைச்சிருக்காது. அதுபோல் கடவுளை மனசார நினச்சி வணங்காதவங்களுக்கும் பிற உயிர்கள் மேலே அன்பு வச்சு உதவி செய்யாதவங்களுக்கும் கடவுளுடைய அருள் கிடைக்காது. அந்த அருளால் வரக்கூடிய இன்பங்களும் அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருளாகும். அதனால் நாம் எங்கிருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் கடவுளை மனசார நினச்சி பிற உயிர்களை நேசித்து அன்போடு வாழ்ந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்பவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர், பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க்கில்லை நின் இன்பம் தானே. திருச்சிற்றம்பலம்.